தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார், அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
தமிழகத்தின் நவீன புரோக்கர் இவர் மேடை ஏறி மீசையை முறுக்கினால் அவரும் ஒரு கோமாளி. அதை பார்த்து சில்லறைகளை சிதறவிடும் சிறுத்தைகளும் ஒரு கோமாளி. இவர் tamil தேசியத்தை அழிக்க திருட்டு திடாவிடம் அனுப்பிய ஒரு பிளாஸ்டிக் கதிரை. இவர் tamil தேசியத்தை அழிக்க திருட்டு திடாவிடம் அனுப்பிய ஒரு பிளாஸ்டிக் கதிரை. இவன் பேச்செல்லாம் விடிந்தால் வெறும் மயிறு. இவன் பேச்செல்லாம் விடிந்தால் ஒரு மயிறு. கண்ணாடி விரியன் என்பான், கட்டு விரியன் என்பான். தேர்தல் வந்ததும் சாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்பு என்று சொல்லி திமுக திண்ணையிலே பிளாஸ்டிக் கதிரைக்காய் எங்கி நிற்பான். கண்ணாடி விரியன் என்பான், கட்டு விரியன் என்பான். தேர்தல் வந்ததும் சாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்பு என்று சொல்லி திமுக திண்ணையிலே பிளாஸ்டிக் கதிரைக்காக காத்து நிற்பான். கட்சிக்கு பேரு விசிகா, அதனால் தான் என்னமோ இவருக்கு கிடைப்பது சிதம்பரமும் விழுப்புரமும். கட்சிக்கு பேரு விசிகா, அதனால் தான் என்னமோ இவருக்கு கிடைப்பது விழுப்புரமும் சிதம்பரமும். திருப்பி அடி என்பான், திமிரி எழு என்பான். ஆனால் திமுக திண்ணையிலே சூடு சுரணையின்றி பிரண்டு பிரண்டு படுப்பான். திருப்பி அடி என்பான், திமிரி எழுவன் எழு என்பான். ஆனால் திமுக திண்ணையிலே சூடு சுரணையின்றி பிரண்டு பிரண்டு படுப்பான். தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான். தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான். நாலு அல்ல அஞ்சு அல்ல ஏழு சீட்டு வேணும் என்பான். தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான். நாலு அல்ல அஞ்சு அல்ல ஏழு மட்டும் கேட்பான். ஆனாலும் கோபால கோபாலபுரத்தில் போட்ட எலும்பு துண்டுக்கு தனித்தொகுதியே போதும் என்பான். ஆனாலும் கோபாலபுரத்தில் போட்ட எலும்பு துண்டுக்கு தனித்தொகுதியே போட்டு அடுத்த முறை பார்ப்போம் என்பான்.
தலித்து விடுதலை என்பான், ஆனால் தருதலையாக திமுகவுக்கு முட்டு கொடுப்பான். தலித்து விடுதலை என்பான், ஆனால் தருதலையாக திமுகவுக்கு விட்டு கொடுப்பான். சாதி விடுதலையே tamil தேசிய விடுதலை என்பான். சாதி விடுதலையே tamil தேசிய விடுதலை என்பான். ஆனால் வேங்க வயல் பற்றி கேட்டால் நவ துவாரங்களையும் பொத்திக்கொண்டு தோழமை சுட்டுதல் என்பான். சாதி விடுதலையே tamil தேசிய விடுதலை என்பான். ஆனால் வேங்க வயல் பற்றி கேட்கும் போது நவ துவாரங்களையும் பொத்திக்கொண்டு தோழமை சுட்டுதல் என்பான். ஈழத் தமிழன் விடுதலை என்பான், ஆனால் கொன்று ஒழித்த காங்கிரசுடன் கைகோர்ப்பான். ஈழத் தமிழன் விடுதலை என்பான், ஆனால் கொன்று ஒழி கொன்று ஒழித்த காங்கிரசுடன் கைகோர்ப்பான். ராஜபக்சவிடம் பரிசு பொருளுக்கு போய் வரிசையிலே கையேந்தி வேறு நிற்பான். ராஜபக்சவிடம் பரிசு பொருளுக்கு வேறு கையேந்தி வேறு நிற்பான். பெண்ணியம் பேசுவான், பெண் விடுதலை பேசுவான், ஆனால் தன் கட்சிக்கு பெண்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டான். பெண்ணியம் பேசுவான், பெண் விடுதலை பேசுவான், ஆனால் தன் கட்சியில் ஒரு பெண்ணுக்கும் சீட்டு சீட்டு கொடுக்க மாட்டான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பற்றி பேசுவான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பற்றி பேசுவான், ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கியவன் மருமகனையே கட்சியின் துணை பொதுச் செயலாளராக்குவான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பேசுவான், ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கி அவன் மருமகனை துணை பொதுச் செயலாளராக்கி பொது தொகுதி வேறு கேட்பான். நாணயம் பேசுவாரு, நியாயம் பேசுவாரு, ஆனால் கட்சிக்காரனை அனுப்பி கட்ட பஞ்சாயத்து வேறு பேசுவாரு. நாணயம் பேசுவாரு, நியாயம் பேசுவாரு, ஆனால் கட்சிக்காரனை அனுப்பி கட்சி நிதிக்கு கட்ட பஞ்சாயத்து வேறு பேசுவாரு. பாஜக எதிர்ப்பு என்பாரு, ஆனால் அதனிடம் கொஞ்சிக்குலாவும் திமுகவை கண்டுகொள்ளாமல் கோமாவிலேயே கிடப்பாரு. பாஜக எதிர்ப்பு என்பாரு, ஆனால் அதனிடம் கொஞ்சிக்குலாவும் திமுகவை கண்டுகொள்ளாமல் கோமாவிலேயே கிடப்பாரு. யாரு அவர்? யாரு அவர்? தெரிந்தால் சொல்லுங்கள். விழித்தெழும் தமிழகம் இவர் முதலில் இவர் முகத்தில் சிறு நீர் கழித்து தன் கடமை செய்யும். யாரு இவன்? கண்டுகொள்ளும் தமிழகம் இவரை. விழித்து எழும் தமிழகம் தமிழர்களும் இவன் முகத்தில் சிறு நீர் கழித்து தன் கடமை செய்யும்.